மலிவான விலையில் கிடைக்கும் ஆக்டிவா ஸ்கூட்டர் ரூபாய் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழு வரை விலை குறைப்பு. புதிய ஜிஎஸ்டி வரி சலுகையால் ஹோண்டா பைக் மற்றும் ஸ்கூட்டர்களின் விலை ரூபாய் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழு வரை குறைந்துள்ளது. Activa, Shine, Unicorn, C B three fifty போன்ற பிரபல மாடல்களில் கணிசமாக சேமிப்பு கிடைக்கிறது. இந்தியாவில் வாடிக்கையாளர்களுக்கு பெரிய நிவாரணம் அளிக்கும் வகையில் ஹோண்டா பைக் மற்றும் ஸ்கூட்டர் விலையை குறைத்துள்ளது. புதிய ஜிஎஸ்டி வரி சலுகையை முழுமையாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் முடிவை ஹோண்டா எடுத்துள்ளது. அதன் மூலமாக பல பிரபலமான பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டர்களின் விலை ரூபாய் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழு வரை குறையவுள்ளது. புதிய ஜிஎஸ்டி விதிப்படி த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு குறைவான இருசக்கர வாகனங்களுக்கு இருபத்தெட்டு சதவீதமாக இருந்த வரி பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதன் பயன் ஹோண்டாவின் அதிகம் விற்பனையாகும் மாடல்களான Activa, Shine one twenty five, Unicorn, C B three fifty போன்றவற்றுக்கு நேரடியாக கிடைக்கிறது. ஆனால் முந்நூற்றம்பது சிசிக்கு மேல் உள்ள பைக்குகளின் வரி முப்பத்தொரு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதம் உயர்த்தப்பட்டதால் அந்த மாடல்களின் விலை விரைவில் உயர வாய்ப்புள்ளது. மாடல் வாரியாக பார்க்கும்போது ஆக்டிவா ஒன் ஃபிஃப்டிக்கு அதிகபட்சமாக ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழு வரை குறைக்கப்பட உள்ளது. ஆக்டிவா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது வரை குறைக்கப்படும். எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு வரை குறைக்கப்பட வாய்ப்புள்ளது. யூனிகானுக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு குறைப்பு என வாடிக்கையாளருக்கு கணிசமான சேமிப்பு கிடைக்கிறது. அதே சமயம் சிபி த்ரீ ஃபிஃப்டி ஹைன்ஸுக்கு ரூபாய் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டும், சிபி த்ரீ ஃபிஃப்டி ஆர்எஸ்க்கு பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மற்றும் சிபி த்ரீ ஃபிஃப்டி மாடலுக்கு பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழு வரை விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரபலமான ஸ்கூட்டர்களில் டியோ ஒன் ஃபிஃப்டி மற்றும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மாடல்களில் முறையே ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு மற்றும் எட்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை விலை குறைந்துள்ளது. S P one sixty, Hornet two point O N X two hundred போன்ற மாடல்களும் ரூபாய் பத்தாயிரம் முதல் பதினாலாயிரம் வரை விலை குறைய வாய்ப்புள்ளது. இதன் மூலம் ஹோண்டா இந்திய வாடிக்கையாளருக்கு அதிக சேமிப்பில் பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டர்கள் வாங்கும் வாய்ப்பை வழங்கியுள்ளது. பண்டிகை சீசனில் இந்த விலை குறைப்பு ஹோண்டாவின் விற்பனைக்கு கூடுதல் பலம் சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.